கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம அநேக கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான கேள்வி என்னன்னா, பாவம் செய்கிறவன்லாம் நல்லா இருக்கானே, பாவம் செய்கிறவன்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கானே, அவனுக்கு ஆசீர்வாதங்கள் அநேகமா இருக்குல்ல, இவ்வளோ பாவம் செய்கிறான், இந்த உலகத்துல அக்கிரமமா வாழ்கிறான், ஆனால் அவனுக்கு தேவையானதெல்லாம் இருக்கு, தேவையானதுக்கு மிதமிஞ்சி இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, பெரிய வீடு, மாளிகை, காரு, பங்களா எல்லாம் கட்டி சந்தோஷமா சொத்து சுகத்தோடு இருக்கிறாங்களே. ஆனால் நம்ம தேவனை தேடுகிறோம், உண்மை உத்தமமாக தேடுறோம், தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுறோம். ஆனாலும் நம்மளால் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்க முடியலையேன்னு சொல்லி நமக்கு நிறைய நேரம் ஒரு கொஸ்டின்ஸ் உண்டுங்க. இந்த கொஸ்டின்ஸ் நமக்கு மட்டும் இல்லை, பழைய ஏற்பாடு காலத்தில் ஆசாப்புக்கு வந்தது. ஆசாப்புடைய சங்கீதத்தில் நீங்கள் வாசிங்கன்னா, சங்கீதம் 73:3 பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகி அவர்கள்மேல் பொறாமை கொண்டேன். அவருக்கும் அதே தான், ரொம்ப பாவம் பண்ணுறவன் எல்லாம் சந்தோஷமா இருக்கானே. அது நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க, இது அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குது, நான் எவ்வளோ தப்பு பண்ணால் என்ன, கடவுள் என்னை தண்டிக்க போகிறாரா என்ன, பாருங்கள் நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எல்லாம் ஆசீர்வாதம் இருக்குது, நான் என்ன தப்பு பண்ணாலும் கடவுள்லாம் கண்டுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுகிற மக்களை பார்க்கும்போது ஆசாபுக்கு ரொம்ப ஒரு கோபமாக இருக்குது. நமக்கு அப்படிதான் கோபம் வருது இல்லையா? ஏன் அந்த கோபம் வருதுன்னா, தேவனை பற்றி அறிகிற அறிவு இல்லை. ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவர், அவர் வந்து ஒரு பெர்ஃபெக்டான நியாயாதிபதி, அவர்கிட்ட வந்து பட்சபாதம் கிடையவே கிடையாது. தேவன் ஒன்று சொன்னார்னா, துன்மார்க்கனை நான் அழித்து போடுவேன்னா அழித்து போட தான் செய்வார். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. ஏன்னா அந்த துன்மார்க்கன் வந்து கடவுள் என்ன வெயிட் பண்ணுறாருன்னா, அவனுடைய துன்மார்க்கத்தை விட்டு வெளியே வந்துட மாட்டானா. புதிய ஏற்பாடு காலத்தில் ஆயக்காரன் சகேயு இருக்கிறார். சகேயு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் அவர் சந்தோஷமாக தான் இருந்திருப்பார் இல்லையா? பணம் பொருள்லாம் வந்திருக்கும். அவர் ஒரு பாவியாக இருக்கார், ரொம்ப அதிகமான டாக்ஸஸ் வாங்கி கலெக்ட் பண்ணியிருப்பார். ஆனாலும் இவ்வளோ நாள் அவர் சந்தோஷமாக இருந்த காரணம், அதாவது பணத்தின் மிகுதியில் இருந்த காரணம் என்னன்னா, தேவன் ஏன் அலோவ் பண்ணார்னா, ஒரு நாள் இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில வருவார். வாழ்க்கையில வரும்போது அந்த சகேயுக்கு வந்து அவரை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதை பார்த்த உடனே அவர் மனம் மாறுவார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவ்வளோ நாள் கடவுள் வந்து அதை விட்டு வைத்தார். சகேயுவை பாருங்களேன், கடவுள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசை. கேள்விப்பட்டிருப்பார்ல, இயேசு பெரிய அற்புதம் பண்றாரு, அடையாளம் பண்றாரு அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருப்பாரு. ஜஸ்ட் அவர் பார்க்கறதுக்கு தான் போனார். இயேசு கிறிஸ்து பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷமாயிடுச்சு. உடனே அவர் மேலே இருக்கிறார், இயேசு கிறிஸ்து கீழேருந்து பார்க்கிறார். பார்த்த உடனே இவர் இயேசு கிறிஸ்து தான் சொல்றாரு, சகேயுவே கீழே இறங்கி வா, நான் இன்னைக்கு உங்க கூட போஜனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கூட சாப்பிட போறார். இல்லை, அந்த காலத்துல ஆயக்காரர், டாக்ஸ் கலெக்டர்ஸ் எல்லாம் பாவிகள். அவர் கூட யாருமே யூதர்கள் கலந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பாவிகள்கிட்ட இயேசு கிறிஸ்து அவரோட வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அவர் என்ன பண்றாரு, நீங்க வந்து அந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, அந்த இன்சிடென்ட் வந்து லூக்கா 19:1-10 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா.